வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கள்ங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பதிவுகள், அதில் சில விரதங்களை நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாத விரதங்களும் உண்டு. அதை பற்றியும் ஒரு புரிதலுக்காக தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது ரெண்டாவது பதிவு. விரதங்கள், அதாவது நம்ம அறிந்திராத விரதங்கள். பஞ்சமி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் லோக சுகங்களை அனுபவிக்க முடிவதோடு பரலோகத்தில் சிவபதவி கிடைக்கும் என கூறுகிறது நந்தி புராணம். இந்த விரதம் புரட்டாசி மாதம் அல்லது மாசி மாதங்களில் வரும் சுக்ல பஞ்சமி அன்று உபவாச விரதமாக கடைபிடிக்க வேண்டும். கிருஷ்ண பட்ச சஷ்டி விரதம். இந்த விரதம் யாதவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. கபில நிற பசுவிற்கு அலங்காரம் செய்து அதற்கு பூசைகள் செய்வது வழக்கமாகும். இந்த விரதத்தை மேற்கொள்வதால் பால் பாக்கியம், பசுக்கள் விருத்தி ஏற்படும். இது புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்ச சஷ்டியில் கடைபிடிக்க வேண்டிய விரதம். சுக்லபட்ச சப்தமி விரதம். இந்த விரதம் புரட்டாசி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரும் சுக்லபட்ச சப்தமி திதியில் அனுஷ்டிக்கப்படும் விரதம். இதை பற்றி மகாபாரதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த விரதத்தை மேற்கொள்வதால் சகல சம்பந்தங்களும் அடையலாம். உபவாசம் இருந்து உமா மகேஸ்வரரை வேண்டி கடைபிடிக்கப்படக்கூடிய விரதம் இது. ரோகிணி விரதம். திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம் வந்தால், அது வளர்ப்பிறையாக இருந்தால், அன்று அஷ்டமி திதி இருந்தால் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இதனால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். கணேச சிவ விரதம். இந்த விரதம் இருப்பதால் பரம்பரை பரம்பரையாக உள்ள தோஷங்கள் விலகி புண்ணியங்கள் ஏற்படும். விநாயக புராணத்தில் கூறப்பட்ட கருத்து இது. இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் உபவாசம் இருக்க வேண்டும். நவமி விரதம். இந்த விரதம் துளசி தல விதானம் என்ற நூலில் கூறப்பட்ட விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் விஷ்ணுவின் அருள் கிடைக்கிறது. இது 3 தினங்கள் உபவாசத்தோடு அனுஷ்டிக்கப்பட வேண்டிய விரதம். வாமன விரதம். இந்த விரதம் பகவான் வாமன ரூபம் எடுத்தபோது தேவர்கள் கடைபிடித்த விரதமாகும். இந்த விரதத்தினால் சித்திகள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. சதய சனி விரதம். இந்த சித்திரை மாதம் வளர்பிறை காலத்தில் சனிக்கிழமை திரையோதசி திதி என்று கடைபிடிக்கப்படும் விரதம். இந்த விரதத்தினால் ஆயுள் அதிகமாகும், புண்ணியம் பெருகும். சிவா விஷ்ணு பூசை விரதம். இது வளர்ப்பிறையிலும் சரி தேய்பிறையிலும் சரி ஏதாவது ஒரு புதன்கிழமை அன்று உபவாசம் இருந்து அனுஷ்டிக்கப்பட வேண்டிய விரதம். இந்த விரதத்தினால் சிவ பார்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி இவர்கள் அருள் கிடைக்கிறது. இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் மறுநாள் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது அவசியம். இது குறித்து சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சுவாதி விரதம். இந்த விரதம் வைகாசி மாதத்தில் திங்கட்கிழமை சுக்லபட்ச சதுர்த்தி திதியுடன் கூடிய நாளில் பிரதோஷ சமயத்தில் இந்த பூசையை ஆரம்பித்து மறுநாள் காலை முடிக்க வேண்டும். இந்த விரதம் இருப்பதால் எல்லா தோஷங்களும் நீங்கி பல்வேறு நலமும் பெருகும். உமா மகேஸ்வர விரதம். இது சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ள வைகாசி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசி திதியில் கதலி வாழைப்பழம் உள்ள தோட்டத்தில் உமா மகேஸ்வரர் நினைத்து பூஜை செய்து விரதம் ஆரம்பிக்க வேண்டும். பூசைகள் முடிந்ததும் வாழைப்பழங்களை பிறருக்கு வழங்க வேண்டும். அன்று முழுவதும் வாழைப்பழம், பசும்பால் ஆகியவையை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் எல்லா சித்திகளும் கிடைக்கும் சொல்கிறாங்க. இன்னும் சில விரதங்களை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.